Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான், அனைவருக்கும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். அவியல் செய்யும்போது தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் இவற்றுடன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச கசகசாவையும் சேர்த்து அரைச்சிட்டு நம்ம அவியலில் சேர்த்தோம்னா அவியல் திக்காகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாழைத்தண்டு கூட்டு பொரியல் செய்யும்போது அதனுடன் சிறிதளவு முருங்கைக்கீரையையும் சேர்த்து செய்தால் சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாணலியில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நெய் விட்டு வதக்கி சிறிது தேங்காய் சேர்த்து அரைத்து கொதிக்கும் சாம்பாரில் நம்ம விட்டோம்னா சாம்பார் வந்து சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவல் உப்புமா செய்யும்போது பைத்தம்பருப்பை நெத்து பதமாக வேக வைத்து அந்த உப்புமாவில் நம்ம சேர்த்து கிளறினோம்னா உப்புமா சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும். நம்ம பாயாசம் செய்யும்போது உலர் திராட்சைக்கு பதிலாக பேரிச்சம்பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி நெய்யில் வறுத்து பாயாசத்தில் சேர்த்து செஞ்சோம்னா பாயாசம் வந்து சுவை அதிகமாகவே இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தோசை மாவு, பொங்கல் போன்றவற்றில் நம்ம வந்து சீரகத்தை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து கையாலே நசுக்கி அந்த மாவுலையும் பொங்கல்லையும் சேர்த்துட்டு வந்தோம்னா பொங்கல் சுவையாகவும் இருக்கும், தோசையும் சுவையாகவும் மணமாகவும் சூப்பராகவும் இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.